மக்கள் நல திட்டங்களை செயல்படுத்த ஒத்துழைப்பு அளிக்காத அதிகாரிகளை கண்டித்து திருப்பூர் தெற்கு தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் குணசேகரன் இன்று ஒருநாள் அடையாள உண்ணாவிரத போராட்டத்தை துவங்கினார். திருப்பூர் குமரன் நினைவகம் முன்பாக போராட்டத்தை நடத்திய அதிமுக அம்மா அணியை சேர்ந்த எம்எல்ஏ குணசேகரன் அரசு பள்ளிகளுக்கு புதிய கட்டடங்கள் கட்டுவது, கோவில்கள் மேம்பாடு உள்ளிட்ட பல்வேறு பணிகளை அரசு அதிகாரிகள் மெத்தன நடவடிக்கையால் கிடப்பில் போடப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டினார். மக்களுக்கு விருப்பமில்லை என்றால் அவர்கள் குறிப்பிடும் பகுதிகளில் டாஸ்மாக் கடை அமைக்கக்கூடாது என்றும் எம்எல்ஏ குணசேகரன் வலியுறுத்தினார்.
அரசு அதிகாரிகளின் சில அதிகாரிகளுடைய மெத்தன போக்கை கண்டித்து இந்த உண்ணாவிரதத்தை நான் தொடங்கியிருக்கிறேன். உதாரணத்திற்கு ஒரு 2-3 துறைகளில் பள்ளி கல்வித்துறையை எடுத்துக்கொண்டால், பொது பள்ளி கல்வித்துறையிலே திருப்பூர் தெற்கு தொகுதிக்குட்பட்ட நிறைய பள்ளிகளில் இன்னும் ஓட்டு கட்டடங்களாகவே இருக்கிறது. அதையெல்லாம் அரசாங்கத்திற்கு பொதுப்பணித்துறை மூலமாக இந்த பள்ளி கல்வித்துறையினுடைய அதிகாரிகள் எஸ்டிமேட் அனுப்ப வேண்டும். அப்பதான் மாவட்டத்துக்கு என்று நிதி ஒதுக்கி பள்ளி கல்விக்கு நிதி ஒதுக்கப்படும். இந்த அதிகாரி அதற்குண்டான ப்ராசஸே அனுப்ப மாட்டேங்கிறார். இந்த போக்கெல்லாம் ஒரு விரோத போக்கு, மக்கள் அரசாங்கத்துக்கு விரோத போக்கா நடக்கிற அதிகாரிகளை வச்சுட்டு கலெக்டர் சொல்றது சரிங்கிறாரு, அமைச்சர் சரிங்கிறாரு, இங்க இருக்கிற அதிகாரி அனுப்ப மாட்டேங்கிறார். எப்படி அந்த பட்ஜெட்டுக்குள்ள நம்மளுக்கு அந்த திட்டம் வரும்?
இதனிடையே போராட்டத்தில் ஈடுபட்ட எம்எல்ஏ குணசேகரனை நேரில் சந்தித்து மாவட்ட ஆட்சியர் ஜெயந்தி பேச்சுவார்த்தை நடத்தினார். அதனைத் தொடர்ந்து கோரிக்கைகள் பரிசீலிக்கப்படும் என்று ஆட்சியர் அளித்த உறுதிமொழியை ஏற்று உண்ணாவிரத போராட்டத்தை திருப்பூர் எம்எல்ஏ குணசேகரன் கைவிட்டார்.